நமக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் கூட, நாம் பேசுவது சரிதான் என்றாலும் கூட, நாம் மக்களுக்காகத்தான் பேசுகிறோம் என்றாலும் கூட, கட்சி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்றால் அதற்கு இணங்குவதுதான் முதலில் முக்கியமானது. அதனால்தான் பௌத்தத்தில் கூட புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். சங்கம் என்பது அமைப்பு, அமைப்புக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்பதுதான் அதற்கு பொருள். அறிவே உன்னை வணங்குகிறேன், அறமே உன்னை வணங்குகிறேன், அமைப்பே உன்னை வணங்குகிறேன் என்பதுதான் பௌத்தத்தில் இருக்கிற மிக முக்கியமான முழக்கம். ஆகவே ஒரு கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த